மகா அலெக்சாண்டருடைய போர் வீரனாக இருந்த ஒரு மனிதன் சாயங்காலம் வீட்டுக்கு போகும்போது தன்னுடைய கடன்களெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுட்டே போயிட்டு இருந்தார். வீட்டுக்கு போய் ஒரு தாள் எடுத்து அவருடைய கடன் கணக்கை எழுதிட்டு, இந்த கடனையெல்லாம் எனக்காக யார் அடைப்பா அப்படின்னு ஒரு கேள்வியை எழுதிட்டு விளக்கு அணைக்காம தூங்கிடுறாரு. இராணுவ விதிப்படி ராத்திரி விளக்கு அணைக்காம தூங்கக்கூடாது. அன்றைய தினம் ராஜா நகர்வலம் வர்றாரு. எரிஞ்சிட்டு இருந்த விளக்கை பார்த்து வீட்டுக்குள்ளே போறாரு. இந்த கேள்விக்கு கீழே அவர் ஒன்றை எழுதுறாரு, உன்னுடைய கடனை எல்லாம் தீர்க்க போறது மகா அலெக்சாண்டர் அப்படின்னு. அடுத்த நாள் காலையில எழும்புன போர் வீரனுக்கு விளக்கு அணைஞ்சிருக்கதையும் இந்த கேள்விக்கு கீழே இருக்கிற இந்த பதிலையும் பார்த்தோன்னே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. நேராக அரசபைக்கு போறாரு. ராஜா அவருடைய கடனையெல்லாம் தீர்க்கிறாரு. சில சமயம் சில பிரச்சனைகளுக்கு என்ன முடிவு அப்படின்னு தெரியாம நம்ம குழம்பி போயிருக்கோம். அந்த நேரத்துல நம்முடைய பிரச்சனைகளை எல்லாம் கடவுள்கிட்ட கொடுத்துட்டு அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு, நம்ம சும்மா இருந்தா போதும்.